Swamike modarana somelana, swamike modarana somelana, swamike modarana somelana.
Nilgiri மாவட்டம் gudalur வனப்பகுதி. காடு இவர்களின் வீடு. பல நூறாண்டுகளாக இந்த வனத்தின் மடியில் வாழ்ந்து வரும் சில அற்புத ஜீவன்களை தேடிய ஒரு பயணம் இது.
Somelana, swamike modarana some.
காட்டு யானைகளோடு பேசி விளையாடும் பெட்ட குறும்பர்கள், காட்டின் அத்தனை நுணுக்கங்களையும் கற்றறிந்த முள்ளுக்குறும்பர்கள், தேன் எடுப்பதை முக்கிய தொழிலாக கொண்ட காட்டு நாயக்கர்கள், விவசாய பின்புலம் கொண்ட பணியர்கள், இருளர்கள் என 5 முக்கிய பழங்குடி இனங்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். தனித்தனி வரலாறும் கலாச்சாரமும் கொண்ட இந்த மூதாதைய இனம் இன்று சிலந்தி வலையில் சிக்கிய பூச்சியாய் பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. தார்ச்சாலை முடிந்து அந்த காட்டுப்பாதையில் நடக்கத் தொடங்குகிறோம். இந்திய தேசத்தில் எங்குமில்லாத ஓர் நிலப்பிரச்சனை gudalur பகுதியில் இருக்கிறது. gudalur வனப்பகுதி கேரளத்தின் நீலம்பூர் ஜமீனிடம் இருந்தது. 80,000 ஏக்கர் பரப்பளவில் இருந்த காட்டினை அந்த காலத்தில் 12 tea எஸ்டேட்டுகள் 99 வருட குத்தகைக்கு வாங்கினர். இந்த குத்தகைக்காரர்களை ஜென்மீக்கள் என்றும், இந்த ஜென்ம நிலங்களை இந்திய அரசாங்கத்தின் நிலப்பிரிவின் செக்ஷன் 17 நிலங்கள் எனவும் வரையறுக்கப்பட்டது. 1969ஆம் ஆண்டு ஜென்ம ஒழிப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு 1974இல் அமல்படுத்தப்பட்டது. இதன்படி சட்டம் அமல்படுத்தப்பட்ட 6 மாத காலத்திற்குள் நில உரிமைகளுக்கான அத்தாட்சிகளை கொடுத்து பட்டா வாங்கிக் கொள்ளலாம் எனவும், அது இல்லாதவர்களின் நிலங்களை அரசு கையகப்படுத்தும் என்று அறிவிப்பு வெளியானது. இதை எதிர்த்து எஸ்டேட்டுகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. உச்சநீதிமன்றம் வழக்கு முடியும் வரை நிலங்களை உபயோகிப்பவர்களுக்கான உரிமை தொடரும் என கூறியது. 1974ற்கு பிறகு சில ஆண்டுகளிலேயே எஸ்டேட்டுகளின் 99 வருட குத்தகை முடிந்துவிட்டது. 33 ஆண்டுகள் நடந்த இந்த வழக்கில் 2007ஆம் ஆண்டு 9 நீதிபதிகளை கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு மாநில அரசாங்கம் இந்த நில பகிர்வு மற்றும் பட்டா வழங்குதல் குறித்த முடிவினை எடுக்க வேண்டும் என தீர்ப்பளித்தது. ஆனால் தமிழக அரசு இன்று வரை இதில் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. ஒரு பக்கம் உரிமையற்ற பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை எஸ்டேட்டுகள் அனுபவித்து வருகின்றன. மறுபுறம் இந்த நிலப்பகுதியில் பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் பழங்குடியினர் நில உரிமையற்று பரிதவித்து வருகின்றனர்.
ஆதிவாசி மக்கள் வந்து இந்த நிலம் வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, இதுக்கு பட்டயம் வாங்கலாம் அந்த மாதிரி நினைப்பே இல்லை. அவருக்கு நிலம் வந்து it's a common resource property. ஏன் அவர் தெரியாமல், அவர்கிட்ட கேட்காம, அவர்கிட்ட பேசாமல், அவரோட உரிமை ரெக்கக்னைஸ் பண்ணாமல், அப்போ ஒரே அடியில் ஆதிவாசி மக்கள் வந்து அவர் சொந்த நாடில் அவர் வந்து என்க்ரோச்சர்ஸ் ஆயிட்டாங்க.
இந்த நிலப்பிரச்சனைகள் ஒருபுறம் இருக்க, பழங்குடியின மக்களுக்கு பல அதிகாரங்களையும் அங்கீகாரங்களையும் வழங்கும் வகையில் இயற்றப்பட்ட வன உரிமை அங்கீகார சட்டம் 2006 இன்னும் முழுமையாக அமல்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது.
ஆதிவாசி மக்கள் பூர்வீகமாக வாழ்கிற காட்டு சார்ந்த பகுதியாக இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்வுரிமை அந்த இடத்துலையே அவங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் சட்டம் சொல்லுது. அவங்களோட இப்போது விவசாயம் பண்ணிகிட்ருக்கிற நிலங்கள் வந்துட்டு பட்டா இது கொடுத்து அவங்களுக்கு ஒரு நில உரிமை அளிக்கணும். இன்னொன்று வந்துட்டு அடிப்படை வசதிகள். மூணாவது வந்துட்டு அவங்களோட பொது, அதாவது கோயில், அந்த காட்டுக்குள்ளே அவங்க பாரம்பரியமாக என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த உரிமைகள் எல்லாம் நம்ம வனத்துறை வந்து அளிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சட்டம் சொல்லுது.
பல பழங்குடியின மக்களின் உரிமை பெற்ற நிலங்கள் செக்ஷன் 17 நிலப்பிரிவில் வருவதால் அவர்களுக்கான நில உரிமை வழங்குவது மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனைகள் குறித்து gudalur மாவட்ட வன அலுவலர் திலீப்பை தொடர்பு கொண்டபோது, நிலப்பிரச்சனை, பழங்குடியின பிரச்சனை, மனிதர்கள் மிருகங்களுக்கிடையேயான மோதல்கள் என gudalur பகுதி சிக்கல் நிறைந்தவை. நான் பொறுப்பேற்று 2 மாதங்களே ஆன நிலையில் என்னால் தற்போது எதுவும் சொல்ல முடியாது என்று கூறிவிட்டார். நீலகிரி மாவட்ட கலெக்டர் சங்கர் அவர்களை தொடர்பு கொண்டபோது, செக்ஷன் 17 நிலங்களின் கீழ் குறைந்த அளவிலான பழங்குடியின மக்களே வசித்து வருகின்றனர். வன உரிமை சட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அமல்படுத்தி வருகிறோம். மொத்த நீலகிரியில் இதுவரை 82 விண்ணப்பங்களுக்கு பட்டா வழங்க அனுமதி கேட்டு தமிழக அரசின் பார்வைக்கு அனுப்பியுள்ளோம். இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னார். நில உரிமைகள் மறுக்கப்படுவதோடல்லாமல் பல பழங்குடியின கிராமங்களில் சாலை வசதி, கரண்ட் வசதி உட்பட பல அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருக்கிறது. அதே சமயங்களில் கிராமங்களை தாண்டி காட்டிற்குள் இருக்கும் எஸ்டேட்டுகளுக்கு அனைத்து 5 ஸ்டார் வசதிகளும் உண்டு.
வீடு வேணும், இடம் வேணும், குடி தண்ணி வேணும், கரண்ட்டு வேணும், ரோடு வேணும். அப்படியெல்லாம் நாங்கள் கேட்டு பார்த்து தோத்துட்டோம். தோற்று போயிட்டோம். இன்னும் யாருக்கிட்ட கேட்குறது? யாருக்கிட்ட நாங்கள் கேட்குறது சொல்லுங்கள்.
காட்டு மிருகங்களோடு சண்டை போட வலிமை பெற்ற பழங்குடிகளால் நாகரீக மனிதர்களை எதிர்க்க முடிவதில்லை. எஸ்டேட்டுகளின் மிரட்டல்களுக்கு பயந்து தங்கள் வேர்களை தொலைத்து வாழ்ந்து வருகின்றனர்.
அங்கேருந்து வெட்டி பிடிச்சி அது இடம் க்ளீனான பின்னால் இன்னொரு இடத்துக்கு அனுப்பிடுவோம். அங்கேருந்து மலையிலேருந்து ஓரத்து இந்த சைடு இப்படியே ஆற்றுக்கு அக்கறையும் வெட்டி பிடிச்சாச்சு. அது எங்களை அதே மாதிரி தான் துரத்திட்டு, இங்கே செய்யக்கூடாது, இது என்னுடைய இடம். அப்போ நாங்கள் வந்த உடனே அது அங்கே காப்பி செடி அவங்க போட்டுக்குவாங்க. சரி, நான் இனி எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 10 குடும்பம் இங்கே வந்தாச்சு. இனி வெட்டு நாள் கூடி போக மாட்டோம். இந்த இடம் எங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் எங்களுக்கு பட்டாய் கொடுத்தாகணும். இந்த இடத்த எங்களுக்கு படிக்கணும், அவ்வளோதான்.
அப்படி போகிறதுனால சார் வந்து எங்கள் தாத்தாவங்களும் சுடுகாட்டில் இருக்கிறது எலும்பு அவங்க கொண்டாந்து தோண்டி எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொடுக்கணும்.
தாங்கள் வாழும் நிலங்களுக்கு உரிமையில்லை. தங்களின் வாழ்வாதாரமான காட்டிற்குள் செல்லவும் அனுமதியில்லை. சட்டம் சொல்லும் நீதிகள் புரியாத இந்த பூர்வக்குடி மக்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது மற்றும் ஒரு முக்கிய பிரச்சனை. பழங்குடி மக்களின் இன அழிவிற்கு வித்திட்டிருக்கும் அந்த பூதாகரமான பிரச்சனை என்ன? அடர்ந்த காடுகளில், கடுமையான பாதைகளில் திடமாகவும் உறுதியாகவும் நடந்து சென்ற பழங்குடியினம் இன்று சமமான தார் சாலைகளில் கூட தள்ளாடியபடியே நடக்கிறது. உரிமைகளை இழந்ததால் இன வரலாற்றையும் வேர்களையும் தொலைத்த பூர்வ குடிகள் இன்று குடிப்பழக்கத்தினால் தங்கள் ஒட்டுமொத்த இனத்தையே இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
அந்த முதுமலை காட்டுக்கு உள்ளதான் இருக்கும்.
யார் யாரு?
முதுமலை காட்டுக்கு உள்ளதான் இருக்கும்.
நீங்களா? ஓ, ஆதிவாசிகள்.
குடிக்கிறது நல்லதில்ல, தப்பு தான். முதல்ல இதுதான் கட் பண்ணணும், அவ்வளோதான்.
அந்த காலத்துல எல்லாம் குடி பிரச்சனை கிடையாது. இந்த காலத்துல இவ்வளோ இவ்வளோ பிள்ளைங்க எல்லாம் குடிக்கிறாங்க.
அதனால என்ன பாதிப்பு?
சின்ன பிள்ளைங்க எல்லாம் குடிக்கிறாங்க. வேலை செய்யறாங்க, குடிச்சிட்டு வர்றாங்க. நான் என்ன பண்ண முடியும்? கண்ணு தெரியாம எங்க உட்கார்ந்து இருக்கிறேன்? எந்த பிள்ளைங்க போய் குடிக்கிறாங்க என்ன என்னால பார்க்க முடியுமா? இந்த கவர்மெண்ட் எப்ப இது குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து இங்க வச்சால ஷாப்பு அன்னிலிருந்து இருக்கு. சின்ன பிள்ளைங்க பொம்பளைங்க எல்லாம் குடிக்கிறாங்க.
காடுகளில் வாழ்க்கை சரிவர அமையாததால் பெரும்பாலான பழங்குடியினர் கூலி வேலைக்கு செல்கின்றனர். தினம் வரும் வருமானத்தை வீட்டிற்கு கொண்டு செல்வதற்கு முன்னரே டாஸ்மாக் அதை பிடுங்கி விடுகிறது. சில நூறுகளுக்காக தங்கள் ரேஷன் கார்டுகளை அடமானம் வைத்து குடிக்கும் கொடூர நிலை இங்கு நிலவுகிறது. டீனேஜ் பையன்கள் கஞ்சாவிற்கு அடிமையாக கிடக்கிறார்கள். காட்டில் யானைகளோடு பேசி விளையாடிய இனம் இங்கு போதையில் குப்பிகளோடு பேசிக் கொண்டிருந்தது.
Problem has become really severe because of TASMAC. Because it is available at the doorstep. If you have to walk some 10 kilometers or 15 kilometers to get it, automatically the consumption of alcohol will come down.
பழங்குடியின மக்களின் நல்வாழ்விற்கும் முன்னேற்றத்திற்கும் தொடர்ந்து திட்டங்களை அமல்படுத்தி வருகிறோம் என்று சொல்கிறார்கள் அரசு அதிகாரிகள். ஆனால் கள நிலவரமோ கலவரமாயிருக்கிறது. இயற்கையோடு இயைந்த தங்களின் பழைய வாழ்க்கைக்கும் போக முடியாமல், வளர்ந்த நாகரீகமாக சொல்லப்படும் இன்றைய பொதுச்சமூக வாழ்க்கைக்கும் தயாராக முடியாமல் அந்த இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருப்பதை கண்முன்னால் பார்க்க முடிகிறது. இலை சருகாகி அழுகும் நிலையை எட்டிக் கொண்டிருக்கிறது.
Ilaka ke barala ಲಕ ತಂಗೆ ನಡಲ.
விடைபெறும் நேரம் வந்தது. நடக்கத் தொடங்கினோம். நெருப்பின் முன்னமர்ந்து அவர்கள் பாடிய அந்த பாடலின் மொழி புரியவில்லை. அதிலிருந்த வலி புரிந்தது.
ಲಕಾಗೆ ಬರಲ ಲಕ ತಂಗೆ ನಡಲ ನಾಗೆ ಬರಲ ಕೈಯ ತುಂಬ ಕಾಲ್ಗಾದ ನಲಗಾದ ನಾಗೆ ಬರಲ ಕೈಯ ತುಂಬ.